வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு வருட லக்ன பலன்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம். இனி லக்ன ரீதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி பொதுவான வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் அப்படிங்கிறது ஒரு கன்சாலிடேட் வருடமாகத்தான் இருக்கும். அதாவது பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் கலந்த விளைவுகளை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கும். எல்லா விஷயங்களுமே எந்த அளவுக்கு வளர்ச்சியை நோக்கி போகுதோ அதே அளவுக்கு வீழ்ச்சியையும் இந்த வருடம் பார்க்கும். எதெல்லாம் ஆரம்பத்திலே வீழ்ச்சியை கொடுத்து வருதோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா பின்னாடி வளர்ச்சியை கொடுத்து வரும். ஸோ இப்படி ஜிக்ஸாக் மாதிரி தான் எல்லா விஷயங்களுமே மாறி மாறி போய்கிட்டே இருக்கும். அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் நிறைய மாறுதலுக்கு உட்படும். குறிப்பாக இந்த rich get richer, poor get poor அப்படிங்கிற கான்செப்டை இந்த வருடம் பார்க்க முடியும். ஸோ பொதுவாகவே பொருளாதார நிலை அப்படிங்கிறது ஒரு நல்ல ஏற்றத்தையும் உண்டாக்கும். அதே நேரம் அது பல பேருக்கு சங்கடத்தையும் ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இது வந்து நிறையா வீடியோக்குள்ளே தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறது தான். காசு பண சமாச்சாரங்களை சரியான முறையில் கையாளுங்க. உங்களுடைய வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள்லாம் கவனம் வச்சுக்கோங்க. ஏன்னா பொதுவான நிலைகள் அப்படித்தான் இருக்குது. நம்மளே எவ்வளவுதான் கட்டுப்பாடோடு இருந்தாலும் தவிர்க்க முடியாத செலவுகள், விரயங்கள், விலைவாசி உயர்வுகள் போன்ற விஷயங்களால் சங்கடங்களை பார்க்க வேண்டியதாக தான் இருக்கும். பட் இருந்தபோதிலும் முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. அதே போல் ஆசையின் காரணமாக, அவசரத்தின் காரணமாக தேவையில்லாத முதலீடுகள் போன்ற விஷயங்களில் கவனம் எடுத்துக்கங்க. ஸோ இந்த பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் தீர ஆலோசித்து செயல்பட்டு வருவது நல்லது. கண்ணுக்கு முன்னாடி காமிக்கிறது ஒரு மாயை மாதிரி இருக்கும். அதே போல் உடல் நலம் சார்ந்த விஷயங்களையும் கவனம் எடுத்துக்கங்க. இது இதற்கு முன்னாடி ராகுக்கு இது பயிற்சியிலே கிளியராக சொல்லியிருக்கோம். புதுசாக ஏதாவது வியாதிகள் போன்ற விஷயங்கள்லாம் வர செய்யும். பட் இருந்தாலும் கொரோனா மாதிரியான பெரிய அளவுக்கு அது வளராது. பட் இருந்தாலும் உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட்டு வருவது நல்லது. கொஞ்சம் ஹெல்த் கான்சியஸ் தேவைப்படும். அதே போல் தேவையில்லாத கான்ட்ரவர்சியான சமாச்சாரங்கள், சம்மந்தமே இல்லாத ஒரு நபர் யாரோ ஒன்று ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிடுவாங்க. பட் அதை வச்சு இருக்கிறவங்களாம் ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு இருப்பாங்க. அது ரொம்பவுமே காரசாரமாக போய்கிட்டு இருக்கும். பட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எதுக்காக இப்படி நடந்தது, இதனால் என்ன பிரயோஜனம் அப்படின்னு யோசிக்க வைக்கும். சிம்பிளாக சொல்லணும்னாலே இந்த வருடம் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களுமே ரொம்ப சீரியஸாக கொண்டுட்டு போவாங்க. செயல்பாடுகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே சுறுசுறுப்பாக ஆர்வத்தோடு இருக்கும். அது நல்லதோ கெட்டதோ அது வேறு. பட் ரொம்பவுமே அதை சீரியஸாக எடுத்து எல்லாத்தையுமே செய்வாங்க. பட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இது எதுக்காக நம்ம இவ்வளோ அவசரப்பட்டு பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு தெரியலையே அப்படின்னு நம்மளையே யோசிக்க வைக்கும்.
ஆனால் அதே நேரம் நிறைய பேருக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்கள் உண்டாகும். குறிப்பாக சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் இருந்தது அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு ஒரு எதிர்பார்க்காத ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்தோம். அதாவது அவங்களே அதை யோசிச்சு கூட இருக்க மாட்டாங்க, பட் அது அவங்களுக்கு அது நடந்துடும். இதைத்தான் திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது சில பேருக்கு உண்டாகும். ஸோ இந்த மாதிரி பொதுவான வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் விஷயங்கள் அனைத்தும் ஒரு கலவையான நிலைகளை வந்து போய்கிட்டு இருக்கும். ஸோ இனி இது ஒவ்வொரு லக்ன ரீதியாக என்னென்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மிதுன லக்னம். மிதுன லக்னத்திற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முன்னேற்றங்களும் இருக்கும், அதே நேரம் உடல் அலைச்சல்களும் இருக்கும். ஏற்கனவே மிதுன லக்னக்காரங்க அவங்களுடைய வாழ்க்கையில இப்போ சமீப காலத்தில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை சந்திச்சு வந்திருப்பாங்க. கிட்டத்தட்ட இரண்டு மூன்று வருடங்களுக்கு மேலாக அவங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய விஷயம், தலைகீழாக மாற்றி விடக்கூடிய ஒரு விஷயம் ஏற்பட்டிருக்கும். அதன் பிறகு அதனுடைய தொடர்ச்சியில தான் அவங்க தொடர்ந்து இருந்துக்கிட்டு வர்றாங்க. அதிலிருந்து பெருசாக மாற்றங்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. இதில் சுய ஜாதக அடிப்படையில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் பெற்றவங்க ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகளை பார்த்து பிறகு அது கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் ஆகி அதுலேருந்து வெளியே வரல, பட் இருந்தாலும் அதை சமாளிக்கிற நிலையில் இருந்துட்டு வருவாங்க. பட் அதுவே சுய ஜாதகம் சப்போர்ட் இல்லாத நபர்கள் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகளுக்குள்ளேயே உழன்று கொண்டே இருப்பாங்க. தீர்வுகள் அப்படிங்கிறது கிடைக்காது, கிடைச்சிருக்காது. திரும்ப திரும்ப அதுக்காக அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. But most of the time திரும்பவும் ஆரம்பித்த இடத்திற்கே வர மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட நிலைகளை தான் மிதுன லக்னக்காரங்க இருந்துட்டு வர்றாங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மிதுன லக்னக்காரங்களுக்கு இந்த மாதிரியான சிக்கல்கள் பிரச்சனைகளுக்கு விடிவு காலம் பிறக்கக்கூடிய ஒரு வருடமாக அமையும். ஸோ இதுக்கு தீர்வே இல்லை, இது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. பட் அது சடனாக சேஞ்ச் ஆகிடும். ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து அதில் உங்களுக்கு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பல காலங்களாக முயற்சி செஞ்சதுக்கெல்லாம் பலன்களாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் உங்களுக்கு அமையும். பட் அதே நேரம் மிதுன லக்னக்காரங்களுக்கு உடல் அலைச்சல்கள் அப்படிங்கிறதும் அதிகமாக இருக்கும். சில விஷயங்கள் காரியங்களில் கண்மூடித்தனமாக ஈடுபட்டு வருவீங்க. ஒரு பக்கம் உங்களுடைய தொலைநோக்கு சிந்தனைகள் அதிகரிக்கும். அதற்காக நிறைய அட்ராக்ட்ஃபுல்லான விஷயங்களை செய்து வரவும் செய்வீங்க. பட் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இருக்கிற சுவாரஸ்யம் முடிவில் இருக்காது.
ஸோ அதனால் காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் அப்படின்னு வரும்பொழுது மிதுன லக்னக்காரங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக டீல் பண்ணணும். எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு எடுக்காமல் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பழைய பிரச்சனைகளுக்கு முழு தீர்வுகளை கிடைக்க பெற்றிருப்பீங்க. பட் அதே நேரம் புதிதாக சில விஷயங்கள் காரியங்களுக்குள்ள சிக்க வேண்டிய சூழ்நிலைகளும் இருக்கும். ஸோ ஒரு புதிய விஷயங்களை அணுகும் பொழுது மிதுன லக்னக்காரங்க எப்பவுமே கொஞ்சம் சுதாரிப்புத்தன்மையோடு செயல்பட்டு வரணும். அடுத்ததாக கரியர் பேஸ்டான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்களுக்கு உட்படும். கண்டிப்பாக மிதுன லக்னக்காரங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா சுயதொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வம் ஏற்படும். இல்லைன்னா வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக ஏதாவது ஒன்று செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா உருவாகும். அதே போல் வெளிநாடுகள், வெளி மாநிலங்கள் போன்ற விஷயங்கள்ல ஈடுபட முற்படுவீங்க. ஸ்பெக்குலேட்டிங் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகரிக்கும். பட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மிதுன லக்னக்காரங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் டீல் பண்ணணும். அதாவது இந்த மாதிரியான சமாச்சாரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பம் நல்லா இருக்குது, ஆனால் ஃபினிஷிங் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் விடும். அதாவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலை மாற்றம் எதிர்பார்ப்பீங்க, தொழில் மாற்றம், இடமாற்றம் போன்ற விஷயங்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். பட் என்ன காரணத்திற்காக நீங்கள் அந்த மாற்றத்தை எதிர்பார்த்தீங்களோ அந்த காரணமே உங்களுக்கு ஒரு சங்கடத்தையும் ஏற்படுத்தும். ஸோ அதனால தான் எப்போவுமே கொஞ்சம் சுதாரிச்சு இருங்க அப்படின்னு சொல்கிறது. அதாவது நினைத்ததை செய்யக்கூடிய திறன் மிதுன லக்னக்காரங்களுக்கு இனி இயற்கையாகவே அமையும். பட் அது ஃபுல்ஃபில்லாக நிலைப்புத்தன்மையோடு இருக்கா அப்படிங்கிறது தான் இங்கே கேள்விக்குறியாக மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ ஃபஸ்ட் ஸ்டெப்பை எடுத்து வச்சோடனே சக்ஸஸ் ஆகிடுச்சு அப்படின்னு நம்ம அசால்ட்டாக இருந்துடக்கூடாது. கடைசி ஸ்டெப்பு முடிகிற வரைக்குமே அந்த நிதானம் அப்படிங்கிறது தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கனாலே போதும். மற்றபடி விஷயங்கள் காரியங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பை, அதாவது முன்னாடியெல்லாம் தடை தாமதங்களோடும் பிரச்சனைகளோடும் இருந்தது, இப்போ உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் அமைஞ்சுக்கிட்டு வரும். அப்படி அமைஞ்சதை தக்க வைக்கிறதுல கண்ணும் கருத்துமாக இருக்கணும். அதே போல் நிறைய விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களும் இந்த வருடம் மிதுன லக்னத்திற்கு கூடுதலாகவே இருக்கு. எவ்வளவு வருமானம் வந்தாலும் ஏதோ ஒரு வகையில் செலவுகளாக மாறிக்கொண்டே இருக்கும். அதில் சுப விரயங்கள் அப்படிங்கிறதும் இருக்கு. குறிப்பாக திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள், வீடு, மனை, பூமி, வாகனம் போன்ற விஷயங்கள், கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வித்தைகள் சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக கொஞ்சம் செலவுகள் ஏற்படும். பட் உங்களுக்கு அது ஆதாயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி மிதுன லக்னக்காரங்களுக்கு சுப விரயங்கள் அப்படிங்கிறதும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும்.
அதே போல் உடல் நலம் சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கங்க. கண்டிப்பாக உடல் அலைச்சல்கள் அப்படிங்கிறது மிதுன லக்னக்காரங்க எல்லா வயதினருக்கும் நிச்சயமாக இருக்கும். அதனால் உடல் ரீதியாக ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகிட்டு தான் இருக்கும். ஸோ சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் கூட அலட்சியம் இல்லாமல் அப்பப்போ கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. குறிப்பாக வயதில் மூத்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் நலத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க. குறிப்பாக இந்த அறுபது எழுபது வயது நெருங்கி கொண்டு இருப்பவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மந்தத்தனம் அப்படிங்கிறது அதிகரிக்கவே செய்யும். தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கொஞ்சம் சலிப்பு தட்டிக்கிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் கேர் எடுத்துக்கங்க. குடும்ப வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்பொழுது அது கொஞ்சம் நிதானமாகவே இருக்கும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள்லாம் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களோட சப்போர்ட்டோடு அதை செயல்படுத்த முற்படுங்க. அதே போல் குடும்ப உறுப்பினர்கள் வகையில் இந்த வருடம் நிறைய மாற்றங்களை பார்க்க முடியும். இது வரைக்கும் நீங்கள் பார்த்தவங்க வேற, இனி நீங்கள் பார்க்க போகிறவங்க வேற அப்படிங்கிற மாதிரி இருக்கும். குறிப்பாக கணவன் மனைவி உறவுகள் இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். வாழ்க்கை துணையின் வகையில் அந்யோன்யங்களையும் ஆதரவுகளையும் பெற்று வருவீங்க. அதே போல் வாழ்க்கை துணையின் வகையில் எந்த அளவுக்கு சந்தோஷங்கள் இருக்கோ அந்த அளவுக்கு கொஞ்சம் விரயங்களும் செலவுகளும் இருக்கத்தான் செய்யும். அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் கொஞ்சம் பொருட்படுத்தாமல் செயல்பட்டு வருவது நல்லது. மற்றபடி கணவன் மனைவி உறவுகள் அப்படிங்கிறது சிறப்பாகவே அமையும். பிரிந்த தம்பதிகள் கூட ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். நிறைய பேருக்கு காதல் திருமணங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கும். இதுவரைக்கும் மிதுன லக்னக்காரங்களுக்கு குழந்தைகள் வகையில் கொஞ்சம் அலைச்சல் தரக்கூடிய விஷயங்களும் எரிச்சல் தரக்கூடிய விஷயங்களும் தவிர்க்க முடியாததாக இருந்து வந்திருக்கும். வெளிப்படையாக நீங்கள் வெளிப்படுத்தலை அப்படின்னாலும் மனசளவில் கொஞ்சம் அவங்கள நினைச்சு வருத்தப்பட்டு தான் வந்திருப்பீங்க ஏதோ ஒரு காரணங்களுக்காக. அந்த மாதிரியான சங்கடங்கள்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தீர்ந்து மன சந்தோஷங்களை கொடுத்து வரும். குழந்தைகள் வகையில் ஒரு சுமூகமான மாற்றங்களை கிடைக்க பெற்று வருவீங்க. குழந்தைகளும் முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்புகளை பெற்று வருவாங்க. அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதோ ஒரு வகையில் ஒரு சாதகமான அமைப்புகளும் மன நிம்மதி பெறக்கூடிய அமைப்புகளையும் பெற்று வருவீங்க. அதே நேரம் பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள், உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே ஒரு கலவையான நிலைகளில் இருக்கும். ஒரு சில நேரங்களில் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க, ஒரு சில நேரங்களில் கொஞ்சம் கான்ட்ரவர்சியான விஷயங்கள் வந்து போயிட்டு தான் இருக்கும். ஸோ பெற்றோர்களாகட்டும் உடன்பிறப்புகளாகட்டும் கொஞ்சம் அனுசரித்து வர்றது நல்லது. அதே போல் சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள், பாக பிரிவினைகள் போன்ற விஷயங்களையும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்து வர்றது நல்லது. அதே போல் நிறைய பேருக்கு இந்த ஹவுசிங் லோன் எடுக்கிறதுக்கு தூண்டும். பட் முடிஞ்ச அளவுக்கு அது உங்களுடைய சக்திக்கு மிக இல்லாமல் பார்த்துக்கங்க. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் ஒரு சாதகமான அமைப்புகளை செயல்படுது. வருடத்தின் ஆரம்ப பகுதிகளில் மாணவர்கள் கொஞ்சம் சிரமமான விஷயங்களை பார்த்து வருவாங்க. கொஞ்சம் மந்தத்தனமும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் வருடத்தின் பிற்பகுதிகளில் அவங்களுடைய நாலேஜ் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது அதிகரிக்கும்.
புதிய புதிய விஷயங்களை அவங்களாகவே தேடி போய் கற்றுக்கொள்வாங்க. ஏட்டுச்சுரக்காய் கூட்டு குதுவாது அப்படிங்கிற மாதிரி ப்ராக்டிக்கல் நாலேஜோடு அவங்க இருப்பாங்க. பல விஷயங்களையும் கற்று உணர்ந்து கொள்ளக்கூடிய திறன் பெற்றவங்களாக இருப்பாங்க. ஆகையினால மாணவர்களுடைய வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் பெறக்கூடிய வருடமாக இது அமையும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கும். கடந்த சில வருடங்களாகவே இந்த வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு மிதமான போக்குகளை பார்த்து வந்திருப்பாங்க. தேவையில்லாத அலைச்சல்கள், தடை தாமதங்கள் போன்ற விஷயங்கள்லாம் வந்து போயிருக்கும். இந்த வருடம் அந்த மாதிரியான சங்கடங்கள் குறைய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. குறிப்பாக இந்த வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்பவுமே சாதகமாக அமையுது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல குழப்பங்கள் குறைந்து ஒரு தெளிவான முடிவுகளை எடுக்க முடியும். அதே போல் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். மிதுன லக்னக்காரங்களுக்கு இதுவரைக்கும் நண்பர்களாகட்டும் உறவினர்களாகட்டும் பழைய உறவு முறைகளோடு இருக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க ஏதோ ஒரு காரணங்களுக்காக. சிலருக்கு அது பாசிட்டிவாகவும் இருக்கலாம், சிலருக்கு அது நெகட்டிவாகவும் இருக்கலாம். பட் ஏதோ ஒரு காரணங்களுக்காக யாரு கூடயுமே க்ளோஸாக பழக முடியாத ஒரு நிலைமையில இருந்து வருவாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த மாதிரியான சங்கடங்களும் குறைந்து எல்லாருக்கிட்டையுமே இயல்பாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, மற்றவங்க வகையில் மிதுன லக்னக்காரங்களுக்கு எந்த அளவுக்கு சுக சந்தோஷங்கள் ஏற்படுதோ அதே அளவுக்கு விரயங்கள், செலவுகள் அப்படிங்கிறதும் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருங்க. ஸோ ஓவராலாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையாக இருந்து வந்த விஷயங்கள் அகன்று இனி உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பட் அதற்காக யதார்த்தமாக இருந்துடாதீங்க, கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட்டுட்டு வாங்க. இந்த வருடம் உங்களுக்கு ஒரு சாதகமான வருடமாகவே அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.